குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. எல்லாம் வல்ல என் இறைவனுடைய அனுகிரகத்தோடு என் உறவுகளை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. நண்பர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, உறவுகளே, இன்று நாம் பேசக்கூடிய விஷயம் குரு அதிசார பெயர்ச்சி. பொதுவாக நமக்கு நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதைவிட ஒரு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. நல்ல வழிகாட்டி கிடச்சிட்டா நிச்சயம் வெற்றி உண்டாகும். யாரை வேணாலும் எடுத்துக்கலாம். இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்லேருந்து உலகத்தில் நீங்கள் யார் உலகத்தில் இன்னைக்கு மின்றாங்களோ ஜொலிக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்குமே யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க அவங்கள வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருப்பாங்க. அப்படி பின்புலம் அவசியம் தேவையில்லை. நமக்கு ஒரு பேக்ரவுண்டு வேணும், அது நமக்கு தேவையில்லை. நம்மக்கிட்ட ஒரு பலம் இருந்ததுன்னா, நம்மக்கிட்ட ஒரு திறமை இருந்ததுன்னா, இந்த உலகத்தில் நமக்கு ஒரு நேரம் வந்ததுன்னா அப்போ நமக்கு ஒருத்தவங்க வழிகாட்டி கிடைப்பாங்க. அந்த வழிகாட்டி நம்மளை நிச்சயமாக அவங்க நமக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த மிராக்கலான ஒரு தருணம் நம்ம வாழ்க்கையை நம்மளை உச்சத்துக்கு கொண்டு போகும். எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். அதற்கு குருதான் மிக அருமையான காரணம். குருதான் காரணம். நம்ம வாழ்க்கையில் குரு தான். அது வந்து சொல்லி கொடுக்குறவங்களா இருக்கலாம், வழிகாட்டுறவங்களா இருக்கலாம், நமக்காக பேசுகிறவங்களா இருக்கலாம். ஒரு குரு இல்லாமல் ஒரு வாழ்க்கை சிறக்காது. அப்படிப்பட்ட அந்த குருவுடைய அருள் எப்படி கிடைக்கும்னா, நமக்கு குரு சாதகமாக இருந்தால் தான் கிடைக்கும். இன்னைக்கு குரு பகவான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளக்கேற்ற போகிறார், வெளிச்சத்தை கொடுக்க போகிறார். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் குரு பகவான் ஒரு நல்ல விஷயத்தை செய்ய போகிறார். நம்மளையும் இந்த வாழ்க்கையில ஜொலிக்க வைக்க போறார். ஸோ இந்த நேரம் அற்புதமான நேரம், யாரும் இதை மிஸ் பண்ணாதீங்க. எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. மீண்டும் சொல்கிறேன், எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை குரு அதிசார பெயர்ச்சி. குரு பகவான் என்ன பண்ணுறாரு?
மிதுன ராசியில இப்போ இருக்கார். ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுங்க, மிதுன ராசியில இருக்கார். மிதுனத்தில் இருக்கிற குரு பகவான் கடகராசிக்கு பிரவேசம் அடைகிறார். இந்த கடகத்துக்கு பிரவேசம் அடைகிறார் இந்த எட்டாம் தேதி பத்தாவது மாதத்திலிருந்து பன்னெண்டாவது மாதம் இருபத்தோராம் தேதி வரை. இந்த காலகட்டம் நமக்கு அடிக்கிற லக்கி டைம், நமக்கு அடிக்கிற பொக்கிஷம். இதை எப்படி நம்ம பயன்படுத்தணும், இதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க பார்க்கலாம். உன்னை அறிந்தால் உன்னை அறிந்தால் அப்படின்னு ஒரு பாட்டு ஒன்று வரும். உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். என்ன வரீங்க, குதிரையில் வருவார் புரட்சி தலைவர். பார்த்துறீங்களா அந்த பாட்டு? நண்பர்களே, தனுசு ராசியில் பிறந்த தங்கங்களே, இந்த தனுசு ராசிக்கு இப்போ குரு பகவான் ஏழாவது வீட்டில் இருக்கிறார். ஏழாவது வீட்டில் இருக்கிற குரு பகவான் என்ன பண்ணுறாரு? எக்கு தப்பாக நம்மளை எங்கேயோ மாட்டி விட்ட மாதிரி ஃபீல் பண்ண வைப்பார். நம்ம ஏதோ அகலக்கால் வச்ச மாதிரி ஃபீல் பண்ண வைப்பார். ஒன்றும் வைக்கலை, கரெக்டாக தான் போகிறீங்க. அகலக்கால் வைக்கலை, எக்கு தப்பாக மாட்டிக்கலை. மனபயம் மட்டும் வராமல் பார்த்துக்குங்க. தனுசு ராசிக்காரர்கள் மனபயம் வராமல் பார்த்துங்க. தனுசு ராசிக்காரர்களுடைய முதல் வீக்னஸ் என்ன தெரியுமா? நீங்கள் கூட்டணியை பார்த்து போடணும். தோக்கிறவனோட நீங்கள் கூட்டணி போடக்கூடாது, ஜெயிக்கிறவனோட கூட்டணி போடணும். இதை முதல்ல மைண்ட் வச்சுங்க. இதுதான் தனுசு ராசியுடைய பலம். இப்போ அட்டமத்தில் எட்டாவது வீட்டுக்கு குரு வரார். குரு யாரு? அதாவது உங்களுடைய வீட்டுக்கு அதிபதி, தனுசு வீட்டுக்கு சொந்தக்காரன். அந்த சொந்தக்காரன் எட்டாவது வீட்டுக்கு போறான். அது எட்டாவது வீட்டில் யாரு? சிறப்பு விருந்தாளி, தலைமை பொறுப்பு ஏற்கிறவர். ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுங்க, எப்பேற்பட்ட ஃபங்க்ஷனாக இருக்கணும், அந்த ஃபங்க்ஷனில் தலைமைன்னு ஒன்று போட்டிருப்பாங்க. இவரது தலைமையிலே இந்த விழா நடக்க போகிறது சொல்கிறாங்கல்ல. அப்போ அந்த தலைமை வகிக்கிறவங்களுக்கு எவ்வளோ மரியாதை இருக்கும்? வரும்போதே சிவப்பு கம்பளம் விரிப்பாங்க, பூரண கும்பம் கொடுப்பாங்க, மேடையில் ஏற்றும் போது கை தட்டுவாங்க, அப்புறம் பொன்னாடை போத்துவாங்க, நடு மையத்தில் ஒரு சேரை போட்டு உட்கார வைப்பாங்க. அவங்க உட்கார்ந்த பிறகுதான் நம்மளை உட்கார வைப்பாங்க. அப்போ தலைமையில் இருக்கிறவங்களுக்கு என்றைக்குமே நல்ல பேர் தானே, புரியுதா? அப்படி தலைமையில் உள்ளவரே உங்களுடைய ராசிக்கு எட்டாவது வீட்டில் போய் உட்கார்றாருன்னா அதுவும் உங்கால் தலைமை வகிக்கிறார். இப்போ நல்லா கவனிக்கணும், அதான் முக்கியம். உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரர், இப்போ உங்கள் அப்பாவோ உங்கள் அண்ணனோ உங்கள் அம்மாவோ ஒரு பொறுப்பை தலைமை வைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கும், உங்களுக்கு எவ்வளோ கௌரவம் இருக்கும். அப்போ இந்த குரு அதிசார பயிற்சி எட்டாம் வீட்டுக்கு வர்றதுனால அதல பாதாளத்துலலாம் உங்க தள்ள மாட்டார். உங்களுடைய இந்த ராசிக்காரர்களுடைய கண் அந்த குருவை பார்க்க வேண்டும். குரு உங்களை தான் பார்ப்பார். ஏன்னா நேருக்கு நேர் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, உங்கள் எண்ணம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் எண்ணம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா உச்சம் பெற்ற வீட்டில் போய் உங்கள் ராசிக்கு அதிபதி உட்காரும் பொழுது உங்களுக்கு உயர்ந்த பிரதாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்கள் இவ்வளோ நாள் ஏதாவது தேடிக்கிட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை நான் அடைஞ்சிடணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல நேரம். நீங்கள் தேடிக்கிட்டு இருந்த விஷயம் இப்போ நடக்கக்கூடிய நேரம், ஆசைப்பட்ட விஷயம் கிடைக்கக்கூடிய நேரம். முதல்ல ஒரு செய்தி, யாரெல்லாம் பேங்க் லோன் வேணும்னு ஆசைப்படுறீங்க, யாரெல்லாம் நான் உயர்ந்த இடத்துக்கு போகணும், எனக்கு இதுக்கு ஒரு வழி கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ். யாரெல்லாம் உங்களை ஒதுக்கி இருக்காங்களோ உறவுக்காரவங்க, அவங்கள இப்போ உயர்த்த நீங்கள் உயரக்கூடிய நேரம். அந்த உறவுகளே உங்களை உயர்த்துவாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், உங்கள் பக்கத்தில் இருக்கிறவர்கள் யார் யார், நல்லவர்களா கெட்டவர்களா, நம்ம புல்லுக்கு நடுவில் இருக்கிறோமா புல்லுருவிகளுக்கு நடுவில் இருக்கிறோமா, இவ்வளோ தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த அட்டமத்தில் குரு வந்து என்ன பண்ணுவார்னா கெட்டவர்களை கண்ணுக்கு காட்டி கொடுத்துருவார். உங்கள் ஐயில் கெட்டவர்களை காட்டி கொடுப்பார் அஷ்டம குரு. அப்போ நீங்கள் சில இடத்துலேருந்து சில விஷயத்திலேருந்து விலக வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நல்லதுக்கு தானே விலக சொல்கிறாரு, இதில் என்ன யோசனை, விலகிட்டு போவோம், கூட்டணியை மாற்றுவோம் ப்ரோ, கூட்டணியை மாற்றுவோம், ஜெயிப்போம் ப்ரோ, நம்ம ஜெயிக்கணும், அவ்வளோதான் நமக்கு தேவை. சிஸ்டர் நம்ம ஜெயிக்கணும், கரெக்டு தானே நான் சொல்கிறது? நம்ம கூட்டணியை மாற்றுறதுல தப்பு இல்லை, நம்ம ஜெயிக்கிறது நம்மளுடைய வேலை, புரியுதுங்களா? ஜெயிச்சிட்டோம்னா அப்புறமா நம்ம அடுத்த ஆள் நம்ம தான். அதனால் இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு அதிசாரத்தில் வர்றதுனால பயப்படாதீங்க. எட்டாவது வீடு உங்களுக்கு எட்டாத கனியையும் கொடுக்கக்கூடிய வீடு, உங்களுடைய பலத்தை நிரூபிக்கக்கூடிய வீடு, உங்களுடைய தன்மானத்தை தட்டி தூக்கக்கூடிய வீடு. என்ன என்ன சாதாரண ஆள் நினச்சிட்டியா, சொம்ப நினச்சிட்டியா சொல்லுவாங்கல்ல, திட்டம் போது பார்த்துறீங்களா, பயங்கரமாக இருக்கும். இப்போ அது மாதிரி உள்ள ஒரு கோபம் வரும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த தனுசு ராசிக்கு உள்ளுக்குள்ளேருந்து ஒரு கோபம் வரும். இந்த கோபம் என்னன்னா அடக்கி போ கொண்டு போகணும், இந்த கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. அஷ்டமத்தில் இருக்கிற குரு கோபத்தை வெளிப்படுத்தாமல் நம்ம பார்த்துக்கிட்டு காம் காம், எனக்கு ஒரு நேரம் வரும்டா, வந்திருக்குடா, நான் செய்கிறேன்டா, வச்சு செய்கிறேன்டா, இருடா அப்படி சொல்லணும். அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்படி மனப்பக்குவத்தை வள வளர்க்கும் போது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்ககிட்ட வரும். ஃபஸ்ட்டு விஷயம், சூழ்நிலைகளை மாற்றி யோசிக்க வேண்டிய நேரம். அஷ்டமத்தில் குரு உங்களுக்கு அழகான பிளான் போட்டு கொடுப்பாரு. உங்களுக்கு ஆறு வழிச்சாலை கிடைக்கல, நாலு வழிச்சாலையில் போகலன்னு நினைக்காதீங்க. எட்டு வழிச்சாலையே உருவாகுது. இல்லைன்னா ஆகாய மார்க்கத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. ஸோ பெஸ்ட்டு டைம் தான் சுவாமி. இந்த நேரத்தை இப்படி தான் நம்ம பிளான் பண்ணணும். பிளான் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். ஆக அஷ்டம குரு உங்களை சங்கடப்படுத்த மாட்டார். நிச்சயமாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார், உங்களை உணர வைப்பார். நான் அதுக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு சொன்னேன், உன்னை அறியக்கூடிய நேரம், உண்மையை அறியக்கூடிய நேரம். உன்னை அறிவதும் உண்மையை அறிவதும் கஷ்டம்தான். அதை அறிந்தால் அதுவே உலகத்திற்கு உத்தமம், நல்லது நடக்கும். குரு அதிசார பயிற்சியில நாம குருவை எந்த அளவுக்கு வணங்குறோமோ அந்த அளவுக்கு குரு பகவான் இன்னும் நம்மளை உயர்த்துவார். நீங்க இந்த காலகட்டத்தில் அவசியம் மூணு பரிகாரங்களை செய்யுங்க. மூன்று, எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருவுடைய பார்வை நமக்கு கிடைக்கணும். எல்லாருக்கும் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நல்ல எண்ணத்தை நிறைய வளர்த்துக்குங்க. எல்லாரும் நிறைய நல்ல எண்ணம் அப்படின்னா என்னங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம நினைக்கிறதுல தான் நல்லது நடக்கிறதா இருக்கட்டும், தீது வரதா இருக்கட்டும். இப்போ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும் இந்த நேரத்தில். முதல் விஷயம், வயசில் பெரியவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருங்க. அவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டு ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, குரு வழிபாடு பண்ணுங்க. நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார், நல்லா கவனிக்கணும். நவக்கிரகத்தில் குரு பகவான் இருப்பார். அந்த குருவை போய் வியாழக்கிழமையில குரு ஹோரையில் காலையில் ஆறு டு ஏழு இல்லை இரவு எட்டு டு ஒன்பது நவகிரகத்தில் இருக்கிற குருவுக்கு வாய்ப்பு கிடைச்சா கொண்டக்கடலை மாலை போடுங்க. குருவுக்காக ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. அந்த குருவுக்கு மாதம் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணுங்க. குரு உங்களுக்கு செல்ஃபாக உங்களை நல்ல ப்ரொடெக்ஷன் பண்ணி முன்னேற்றத்தை கொடுப்பார், நல்ல வாய்ப்பை கொடுப்பார். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு குரு ஹோரை வரும். எந்த நாளில் வருதோ அன்றைக்கி ஒரு குரு ஹோரை வரும். அந்த குரு ஹோரையில் ஒரு த்ரீ டைம்ஸ் வரும் அந்த நாள்லேயே. அதில் உங்களுக்கு ஒரு டூ டைம்ஸ் எப்படியும் உங்களுக்கு நல்ல டைமாக வரும். அந்த நாளில் உங்கள் நட்சத்திரமாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. அன்றைக்கி குரு ஹோரையில் சுவாமிக்கு குரு பகவான் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு ஒரு வஸ்திரம், மஞ்சள் வஸ்திரம், சந்தன வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை போட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. குரு நல்லதை கொடுப்பார், நம்புங்க. மூணாவது, உங்கள் வயசில் பெரியவர்களுக்கும் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்தவர்களுக்கும் உங்களுக்கு உயர்ந்துவதற்கு, நீங்கள் சின்ன உயர்வாக இருந்தாலும் அந்த உயர்வுக்கு காரணமாக இருப்பவர்களுக்கு ஒரு நமஸ்காரம், அவ்வளவுதான். இந்த கையெடுத்து கும்பிடுறதுல அவ்வளோ பலன் இருக்கு. ஒரு நமஸ்காரம், அவளை தொட்டு வணங்குங்க, நமஸ்காரம் வாங்கி பிளெஸ்ஸிங் வாங்கிங்க. இந்த குரு அதிசார பயிற்சி பல அத்ரி புத்திரி சந்தோஷங்களை கொடுக்க போகுது, நன்மைகளை கொடுக்க போகுது. நீங்கள் அசுர வளர்ச்சி அடையிற போறீங்க. குருவினால் கெட்டவர் கிடையாது, வென்றவர்கள் தான் இருப்பார்கள். ஒரே ஒரு வார்த்தை சொல்லி முடிக்கிறேன். எத்தனை மாலைகள் விழுந்தாலும், எத்தனை மரியாதைகள் நமக்கு கிடைச்சாலும், நம்ம சரியான பாதையில் போனால், குருவை மறக்காமல் இருந்தால், குருவை வணங்கினால் நமக்கு குரு பார்வை கிட்டும், நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். வாழ்த்துக்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன் என் உறவுகளே.